மனைவிக்கு சந்தோஷம் கொடுக்கிறது கணவனுக்கு கடமை. என் வீட்டம்மா என்னை எங்கேயாவது வாங்கன்னு கூப்பிட்டா நான் போகணும். மனைவி எங்கேயுமே கூட்டு போறது இல்ல, மனைவி விருப்பத்தை பூர்த்தி செய்யறது இல்ல, மனைவி கேட்டதை கொடுக்கறது இல்ல, நீ நல்ல கணவனே இல்ல. இது மார்க்கம் சொல்கிறது, ஷரியத்தின் நிழலில். அதனால அல்லாஹ் ரசூலுக்கு மாத்தமா இல்ல, ஷரியத்தின் நிழலில் உங்கள் மனைவி உங்களோடு பயணமாக பிரியப்படுகிறார்களா, நீங்கள் கூட்டு போக வேண்டும், அது உங்கள் கடமை. உங்கள் மனைவி உங்களிடத்தில் எதிர்பார்க்கிற ஹலாலான தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்ய வேண்டும். இன்னும் சொன்னால் அவங்க கொஞ்சம் காசை எதிர்பார்ப்பாங்க, கொடுக்க வேண்டும், அது உன் கடமை. வீட்டுக்கு செய்யும் செலவில் கணக்கு பார்க்க வேண்டாம் என்கிறார்கள் காரூணிய சீலர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குடும்ப செலவு கணக்கு பார்க்க கூடாது. மனைவிட்ட போய் கராரா பேசுறது அது அழகான வாழ்க்கை அல்ல. குடும்ப செலவில் விசாலமாக நடங்கள், அல்லாஹ் உங்களோடு விசாலமாக நடப்பான். அன்பிகி லா துஹுசி ஃபயுஹ்சில்லாஹு அலைக். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹாட்ட சொல்றாங்க, அஸ்மா நீ செலவு செய்யுமா.